ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகையாக இருந்தவர் நடிகை ஜோதிகா. 2000 ஆண்டுகளில் ஒரு டாப் ஹீரோயினாக வலம் வந்த ஜோதிகா பல வெற்றி படங்களில் நடித்தார். சினிமாவில் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியுள்ள ஜோதிகா இதில் எப்படியாவது வெற்றி அடைய வேண்டும் என்று கடுமையாக உடற்பயிற்சி செய்யும் வீடியோவை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோ இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. எஸ்.ஜே. சூர்யா இயக்கத்தில் உருவான வாலி படத்தில் ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் அறிமுகமான நடிகை ஜோதிகா சூர்யாவுடன் சேர்ந்து பூவெல்லாம் கேட்டுப்பார் என்ற படத்தில் நடித்தார். முதல் படத்திலேயே நல்ல அறிமுகத்தை பெற்ற அவர் தொடர்ந்து சிநேகிதியே, குஷி, பூவெல்லாம் உன்வாசம், பிரியமான தோழி, தூள், காக்க காக்க, மன்மதன், பேரழகன், சந்திரமுகி, சில்லுன்னு ஒரு காதல் இப்படி பல்வேறு ஹிட் திரைப்படங்களில் நடித்து முன்னணி நடிகை என பெயரெடுத்தார். காக்க காக்க படத்தில் நடித்த போது நடிகர் சூர்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு தியா, தேவ் என 2 பிள்ளைகள் இருக்கிறார்கள். திருமணத்திற்கு பிறகு சில ஆண்டுகள் நடிக்காமல் சினிமாவை விட்டு ஒதுங்கியே இருந்தார். பின்னர் மீண்டும் இரண்டாவது இன்னிங்ஸை துவங்கிய ஜோதிகா 36 வயதிலே படத்தில் நடித்தார். இந்த படத்தில் சிறப்பாக நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான தமிழக அரசின் விருது கிடைத்துள்ளது. சூர்யா ஜோதிகா இருவரும் திருமணமாகி கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு பிறகும் அன்று போல் இன்றும் இளமை மாறாமல் காதலுடன் மகிழ்ச்சியான கப்பல் போல இருவரும் உள்ளார். தற்போது ஜோதிகா தமிழ் சினிமா தாண்டி மலையாளம், இந்தி என பிற மொழிகளிலும் கவனம் செலுத்தி வருகிறார். மேலும் தன் கணவர் சூர்யாவுடன் இணைந்து படங்களை தயாரித்தும் வருகிறார். ஜோதிகா பிஸியாக நடித்து வருவதால் குடும்பத்தோடு மும்பையில் செட்டிலாகிவிட்டார். இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக இருக்கும் ஜோதிகாவை 3 மில்லியன் ஃபாலோயர்கள் பின்தொடர்ந்து வருகின்றனர். அவ்வப்போது இவர் ஒர்க் அவுட் செய்யும் புகைப்படங்கள், வீடியோக்களை வெளியிட்டு வருவார். அந்த வகையில் தற்போது அவர் வெளியிட்டுள்ள ஒர்க் அவுட் வீடியோவை பார்த்து ரசிகர்கள் ஆச்சரியமடைந்தனர். அந்த வீடியோவில் வெயிட்டை தூக்குவது, படிக்கட்டில் தாவி தாவி போவது, தலைகீழா தொங்குவது என வீடியோவை பார்க்கும் நமக்கே நாக்கு தள்ளிவிடுகிறது. இந்த வீடியோ இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. நடிகை ஜோதிகா லீட் ரோலில் நடித்த ஷைத்தான் இந்தி திரைப்படம் மார்ச் 8ஆம் தேதி தியேட்டரில் வெளியாக உள்ளது. சூப்பர் 30, கானாபாத் உள்ளிட்ட படங்களின் மூலம் கவனம் பெற்ற இயக்குனர் விகாஸ் பால் இயக்கியுள்ளார். இதில் அஜய் தேவ்கன், மாதவன், ஜோதிகா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். படத்தை அஜய் தேவ்கன் தயாரித்துள்ளார். அமித் திரிவேதி இசையமைத்துள்ளார்.